அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு காளைகள் விற்பனைக்கு இருக்கு, பக்ரீத்துக்கான காளைகள் விற்பனைக்கு இருக்கு. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு காளைகள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த காளைகள் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல இருக்கு. சரிங்களா? திருநெல்வேலி மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா உலங்குளம் அப்படிங்கிற இடத்துல ஒரு இடம் இருக்கு, தேவனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. சரிங்களா? அந்த வீடியோல வந்து தெளிவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பனாதான் உங்களுக்கு வந்து எந்தெந்த காளைகள் எங்க இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த காளையோட விலைகள் சொல்றேன். நேர்ல அதோட விலைகள் வந்து ஃபிக்ஸடான விலை கிடையாது. நேர்ல வந்து பார்த்து உங்களுக்கு காளைகள் இந்த விலைக்கு காணும் அப்படின்னா அந்த விலைக்கு தக்குன்னு நீங்க வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். சரிங்களா? அவங்க சொல்ற விலையை நான் வந்து அந்த வீடியோ சொல்றேன். சரிங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க காளைன்னு பாத்தீங்கன்னா அந்த காளை வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் காங்கேயம் காளை, ஆறே பல்லு காளை. சரிங்களா? ஆறு பல்லு காளை. ஒரு சின்ன பையன் கையில வளர்ப்புல தான் ரொம்ப அமைதியான காளை. அந்த காளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான காளை தான். ரொம்ப சேட்டை பண்ண இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்பவே அமைதியான காளை தான். ஒரிஜினல் காங்கேயம் காளை. சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல தீவன முறைகள் எப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா வந்து பருத்தி விதை வச்சிருக்காங்க, பசுதீவனம் கொடுத்துருக்காங்க. சும்மா நார்மலாவே காட்டு மேய்ச்சல இந்த காளையை வந்து வளர்த்துருக்காங்க. சரிங்களா? இதோட விலை எவ்வளவு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த காளைகள் வந்து ஒரு பெரிய காளைய, பெருங்கூட்டு காளையை உங்களுக்கு தெரியலனாலும் நேர்ல வந்து பார்த்தாதான் இந்த காளையோட அமைப்பு உங்களுக்கு தெரியும். அதோட சிமிழ் தோரணை, அந்த காளையோட இந்த ஒரிஜினல் காங்கே அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஏன்னா அந்த சிமிழ் சைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா கருப்பு கலர் இருக்கு, நல்ல கொம்பு தோரணம் நல்லாவே இருக்கு, காளை நல்ல அம்சமான காளை. இந்த காளை உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்க வாங்கிக்கலாம். இருக்க இடம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல உலகன்குளம். வீடியோல ஓடுற நம்பருக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டு இந்த காளையை வந்து நீங்க வாங்கிக்கலாம். வீடியோ நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப அமைதியான காளை, ரொம்ப சேட்டெல்லாம் இல்லை. யாரையும் முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட வேண்டாம். இவ்வளவு தோரணையா இருந்தாலும் அவ்வளவு சாஃப்டா இருக்கு. ஒரு சின்ன பையன் தான் அந்த காளையை அவுத்து கெட்ட வைக்க எல்லாமே பண்ற ஒரு சின்ன பையன் தான். சரிங்களா? நம்ம அடுத்து பாக்குற காளைன்னு பாத்தீங்கன்னா இந்த காளையும் அந்த ஊர் பக்கத்துல தான் இருக்கு. இந்த காளை பாத்தீங்கன்னா எட்டு பல்லு. இந்த காளை வந்து எட்டு பல்லு சேர்ந்த காளை தான். இந்த காளையும் பக்ரீத்துக்கான காளைன்னு சொ பக்ரீத்துக்கான காளை தான் இந்த காளையும். இந்த காளை விலை வந்து எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்து பார்த்து வாங்கிருக்காங்க. இதுவும் ஒரு நாட்டு காளை தான். இது வந்து ஒரு செவலை, கருப்பு, வெள்ளை மூணு நிறமும் சேர்ந்த காளை தான். இது ரொம்ப அமைதியான காளை தான். இது முட்டை வைக்க எதுவும் பய எதுவும் செய்யுமா அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட தேவையே கிடையாது. ரொம்ப சாஃப்டான காளை தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காட்டு மேய்ச்சல் வளர்ந்ததான். இது மாடு அதிகமான மாடுகள் கூட மேய்ஞ்ச மாடுகள், ஒரு பத்து மாடு கூட மேய்ஞ்ச காளை தான் அந்த காளை. இதுவும் பக்ரீத்துக்கு ஏற்ற உள்ள காளை தான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காளைகள் வேணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தரமான காளைகள், நமக்கு வந்து மீடியமான காளைகள் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த காளை வந்து ரொம்பவே ஏற்ற காளையா இருக்கும். நேர்ல வந்து இதை வந்து பார்த்து நீங்க வாங்கிக்காங்க. சரிங்களா? அடுத்து பாக்குற காளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அச்ச மிக்சிங்கா இது ஒரு நாட்டு காளை தான், நாட்டு நாடு மிக்சிங்கான காளை, ஒரு கருப்பு காளை. சரிங்களா? இந்த காளை வந்து விற்பனைக்கு தான் இருக்கு. இதுவும் நம்ம வந்து ஓட அடிக்காத காளை தான். இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸான காளை. இது வந்து ரூபாய் முப்பதாயிரம் சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா வீடியோல இந்த காளைகள் சின்னதா தெரியலாம், நேர்ல வந்தாதான் இந்த காளைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா பல்லே போடாத காளை தான். சரிங்களா? இளங்கலம் ஒரு வருஷத்துல இருந்து ஒரு வருஷத்துக்கு உள்ள ஒரு வருஷத்துக்கு உள்ளதா இருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் பத்து மாசம் இந்த மாதிரி கண்ணு குட்டி தான் அது. சரிங்களா? நல்லா வளர்த்துருக்காங்க, நல்லா அருமையாவே வளர்த்துருக்காங்க. இந்த காளை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நீங்க வந்து இது விலை வந்து ஃபிக்ஸடான விலை கிடையாது. நீங்க வந்து நேர்ல வந்து உங்களுக்கு இந்த காளைகள் என்ன மதிப்பு இருக்கும், அவங்க ஒரு மதிப்பு சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும், அதை பார்த்து நீங்க வந்து அனுசரிச்சு வாங்கிக்கோங்க. இந்த காளையோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரூபாய் வந்து முப்பதாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த காளை எங்க இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல உலகங்குளம் பக்கத்துல தான் அந்த காளைகள் இருக்கு. சரிங்களா? இந்த காளைகள் நம்ம வீடியோ எடுக்க போகும்போது நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிட்டு நான் இருட்டாகிறனால அந்த காளைகளோட தோரணை தெரியல. ஆனா நல்லாவே இந்த காளைகள் பியூரான நாட்டு காளைகள் தான். மொத்தம் அஞ்சு காளைகள் இருக்கு. இந்த காளைகள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல தேவநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இந்த அஞ்சு காளைகள் இருக்கு. சரிங்களா? அந்த காளைகள் எல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல சொல்றாங்க. நீங்க நேர்ல வந்து பார்த்து உங்களுக்கு இந்த காளைகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து நேர்ல வந்து பார்த்து இந்த காளைகளை வாங்கிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பியூரான நாட்டு காளைகள் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இவங்ககிட்ட வந்து காளைகள் ஒரு அஞ்சு காளைகள் இருந்துச்சு போன வருஷம். அப்ப நம்ம வந்து வீடியோ போட்டோம். அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வந்து இந்த அஞ்சு காளையும் வாங்கிட்டு போனாங்க. அதே போல இந்த டைமும் அஞ்சு காளைகள் இருக்கு, தரமான காளைகள் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து நேர்ல வந்து பார்த்து உங்களுக்கு என்ன விலைக்கு காணுமோ அந்த விலைக்கு தக்கன நீங்க வந்து வாங்கிட்டு போங்க. இது ஃபிக்ஸடான விலை கிடையாது. நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. சரிங்களா?